Welcome to Vani's Kitchen. நாம் இன்றைக்கி சமைக்க போகிறது முருங்கைக்காய் சதை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த குழம்பு எப்படி செய்யலாம், என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னு பார்த்துக்கலாம். முருங்கைக்காய் 3 முழு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி, 2 தக்காளி, உப்பு, மல்லித்தூள் எடுத்திருக்கேன், எண்ணெய். இவ்வளோ தாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். முருங்கைக்காய் வந்து தோல் எடுக்காமல் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணிக்கோங்க. தோலை எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற சதை எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் தோல் எடுக்காமல் கட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு கப் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முருங்கைக்காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு, அந்த குவான்டிட்டி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் ஊற்றிருக்கேன். டம்ளர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர். இப்போ இந்த தண்ணி வந்து வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். உப்பு தேவையில்லை, உப்பு இல்லாமையே வேக வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. காய் வேகிற இந்த கேப்பில் வெங்காயம் தக்காளியெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். வடச்சட்டி சூடாயிருச்சுங்க. 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. தட்டி வச்சிருக்கிற 10 பல் பூண்டையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துடலாங்க. குழம்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதில் கல்லுப்பு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும், நல்லா வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு முருங்கைக்காயில் உள்ள சதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம். அது இப்படியே மூடி வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. நம்ம 3 விசில் விட்டதில் இந்த மாதிரி குழஞ்சிருக்கு. இப்போ இந்த தண்ணியை வடித்து வச்சுட்டு காயில் உள்ள சதையை மட்டும் எடுத்துடலாம்.
பாருங்கள், இதில் எவ்வளோ ஊன் இருக்குன்னு, இந்த சதையெல்லாம் கலந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் பெப்பர், பூண்டு எல்லாம் தட்டி போட்டு கொதிக்க வச்சு கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி முருங்கைக்காய் சூப்பாக செஞ்சு குடிக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதில் உள்ள சதையெல்லாம் பிரித்து எடுத்துடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு வந்து முருங்கைக்காய்னாவே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த முருங்கைக்காய் மென்று சாப்பிடணுமே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பாருங்கள், சதை மட்டும் தனியாக வந்துருச்சா? இப்போ நம்ம அவங்கக்கிட்ட முருங்கைக்காயை போட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. முருங்கைக்காய் சீசனில் இதை செய்யலாம். நம்ம முருங்கைக்காய் சீசன் தான் இப்போது. இந்த சமயத்தில் நம்ம இதை செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், முருங்கைக்காயில் அவ்வளோ சத்து இருக்குங்க. ரத்த சோகையை மெயினாக ரத்த சோகையை வந்து கட்டுப்படுத்தும். அதனால் இந்த மாதிரி சதையை மட்டும் நம்ம தனியாக எடுத்து குழம்பு வச்சு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தெரியவே தெரியாது நம்ம முருங்கைக்காயில் தான் சமைச்சிருக்கோம் அப்படிங்கிறது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா சதையும் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம சதை தனியாக எடுத்தாச்சு, தோல் தனியாக எடுத்தாச்சுங்க. சதை இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம இட்லியோண்டு சாப்பிட்றதுக்காக நம்ம சமைச்சிட்டு ஐயோ சாப்பிடலேன்னு கஷ்டப்படுறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சாப்பிட்றதும் ஈஸி, நம்ம கவலைப்படவும் தேவையில்லை. இதை வந்து நம்ம இப்போ குழம்புல சேர்த்துடலாம். பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணியையும் இது கூட சேர்த்துரும் போது குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள், இந்த தண்ணியையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம்னா டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த முருங்கைக்காயோட ஃப்ளேவர் இருக்கும், ஆனால் காய் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த சதையை இது கூட சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடலாம். நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், இந்த குழம்பு எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் சதை குழம்பு ரெடி. நார் வாய்க்கு தட்டுப்படவே தட்டுப்படாது. நம்ம சதையை மட்டும் தனியாக எடுத்துறோம்ல, அதனால் நார்லாம் வாய்க்கு தட்டுப்படாது. லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். பாருங்கள், லைட்டாக ஒரு கொதி வந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் சதை குழம்பு ரெடிங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, முருங்கைக்காய் சதை குழம்பு ரெடி. சிம்பிள் அண்ட் பெஸ்ட், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.